இப்ப இந்த நோன்பு விழாவை பார்த்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு ஐயா முக ஸ்டாலின் ஐயா பொராமா அளவுக்கு இந்த விழா நடந்திருக்கு அதுபடி நடத்தலாம் இதுதான் முதலமைச்சர் பேசுற வேலையா ஆனால் வருகின்ற காலத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் அது கண்டிப்பா வீழ்த்தப்படும் அதனால தான் ஏற்கனவே சொல்லியிருக்காங்கன்னா தேசிய ஜனநாயக எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு தலைவரும் தாராளமா வரலாம் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கக்கூடிய தவறுகளை காட்டிக் ஆனா இந்தியால யாருக்கு வேண்டுமானாலும் உள்துறை உள்துறை அமைச்சரை சந்திப்பதற்கு அனுமதி இருக்கு அது அமைச்சரும் சந்திக்கிறாங்க ஆனா எனக்கு தமிழ்நாட்டிலிருந்து அனுமதி வாங்கியிருக்கிறாங்க எதுக்கு போய் பார்க்கிறாங்க தெரியாது அதிகாரப்பூர்வமாக மாநிலத்தினுடைய சட்டம் ஒழுங்கை பத்தி தமிழ்நாட்டை சார்ந்த எந்த ஒரு தலைவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உள்துறை அமைச்சர்கள் போய் பேசலாம் இருக்காங்க அரசியல் ரீதியாக இந்த நேரத்தில் எதையும் முடிச்சு போட்டு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்லக்கூடிய நிலைமையில நான் இல்லைங்கய்யா அதனால நான் திரும்ப திரும்ப சொல்லுவது உள்துறை அமைச்சர் அதிகாரப்பூர்வமாக யாரோ சந்திக்கிறாங்க தலைவர்கள் சந்திக்கிறாங்க இந்த கட்சியில இருந்து போறாங்கன்னு நீங்க கேட்கறீங்க நான் சொல்வது எல்லோருக்கும் உரிமை இருக்கு உள்துறை அமைச்சர் நேரம் கேட்டா கொடுக்குறாங்க பாக்குறாங்க ஒருவேளை சந்திப்பு நடந்த பிறகு ஸ்பெசிபிக்கா ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்றேன் ஆனா இன்னைக்கு நான் சொன்ன அது தவறா போயிருக்கும் நான் யாருமே முடிச்சு போடல ஒரு இன்னைக்கு இன்றைய சந்திப்பு அப்படிங்கிறது அதிமுக பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான தொடக்கம் இன்னும் விரைவில் ஒரு பத்து நாட்களுக்குள் அதற்கான அறிவிப்பும் வெளியாகும்னு நம்ப வட்டார செய்திகள் வெளி வருது அண்ணே ஜெர்னலிஸ்ட் நண்பர் அண்ணனுடைய அறிவு வந்து நான் இங்கே பரிசோதிக்கல அண்ணா நான் கட்சியின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக ஒரு விஷயத்தை நான் சொல்லணும் அப்படின்னா அந்த நேரத்தில் நான் சொல்கிறேங்கன்னா இன்னைக்கு நான் எந்த ஒரு சந்திப்பையும் எதையும் முடிச்சு போட்டு ஒரு கணக்கு போட்டு நான் சொல்ல மாட்டேன் அதிகாரப்பூர்வமாக உள்துறை அமைச்சரை யாரு வேண்டுமானாலும் சந்திக்கலாம் ஒரு மாநிலத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் நேரம் கேட்கிறாங்க சட்டம் ஒழுங்கை பத்தி பேசணும் நேரம் கொடுப்பாங்க பேசலாம் அரசியல் கணக்கு எதுவும் இல்லை எங்களுடைய நோக்கம் அது இல்லை பாரதிய கட்சி தமிழகத்தில் சிறப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி வளர்ந்து கொண்டு வருகிறது எல்லோருடைய நோக்கமும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று எல்லாரும் விரும்புகிறோம் அது ஒற்றை கோட்டில் நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் நீங்கள் பார்த்தீங்க எல்லோரும் ஒரே மேடையில் இன்னைக்கு இருக்கிறாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில யாரு வந்து வேண்டுமானாலும் இணையெல்லாம் நாம யாரையும் வேண்டாம்னு சொல்ல போறது இல்லை அதிகாரப்பூர்வமாக உள்துறை அமைச்சரை யார் வேண்டுமானாலும் சந்திக்கலாம் அவர்களையும் உள்துறை அமைச்சர் வேண்டாம் என்று சொல்ல போவது அரசு அரசியல் சதுரங்கத்தில் காய்கள் எந்த பக்கம் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் நகரலாம் அல்லது நகர்த்தப்படலாம் அப்படியா ஆனால் இப்போ தான் நீங்கள் ஸ்டேஜில் பார்த்தீங்க நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய எல்லா தலைவர்களும் அல்லது வர முடியாத தலைவர்கள் அவருடைய பிரதிநிதிகளை அனுப்பி இருக்கிறாங்க ஒரே மேடையில் மிக அற்புதமாக ரமலான் நோன்பு திறப்பு விழாவை பாரதிய ஜனதா கட்சி இங்கே நடத்தி காட்டியிருக்கின்றோம் இஸ்லாமிய சொந்தங்களோடு எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சி இருக்கும் என்பதை நாம தொடர்ந்து உணர்த்தி கொண்டிருக்கின்றோம் இப்ப இந்த நோன்பு விழாவை பார்த்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு ஐயா மு க ஸ்டாலின் ஐயா பொறாமப்படுற அளவுக்கு இந்த விழா நடந்திருக்கு அது எப்படி பிஜேபி நடத்தலாம் இதெல்லாம் முதலமைச்சர் பேசுற வேலையா நீங்க நடத்துறீங்க நாங்கள் நடத்துறோம் எங்களுடைய கட்சியில இஸ்லாமிய சொந்தங்கள் இருக்கிறாங்க இஸ்லாமிய சொந்தங்கள் எங்க கட்சியை வழி நடத்துறாங்க அப்படி இருக்கும் பொழுது திமுகவுக்கு யாராவது பட்டா போட்டு கொடுத்துருக்காங்களா தமிழ்நாட்டில் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு நோன்பு திறப்பு விழா வந்து திமுக மட்டும்தான் நடத்தணும் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல பத்திரம் போட்டு ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவாலயத்துல ஒட்டி வச்சிருக்காங்களா இதெல்லாம் அவருடைய வைத்திருச்சல காட்டு இஸ்லாமிய சொந்தங்கள் இன்னைக்கு ஐயா மோடி அவர்களுடைய தலைமை ஏத்துக்கிட்டாங்க மோடி அவர்கள் செய்திருக்கக்கூடிய வேலைகளை பாக்குறாங்க இதையெல்லாம் பார்த்து தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பொறாமைப்படுறான் இப்போ இப்போ நாங்க பேட்டி கேட்கும் போது கூட திரு டிடிவி தினகரன் திரு ஓபிஎஸ் ரெண்டு பேருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா அதிமுகவினுடைய அனைத்து அணிகளும் ஒன்றாக இணைய வேண்டுமா அப்படின்னு கேட்டதுக்கு எல்லோருடைய விருப்பம் அதானே அப்படின்னு தான் சொல்கிறாங்க ஆனால் இன்னைக்கு பாருங்க மேடையில நம்ம அண்ணன் டிடிவி அவர்கள் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நம்மோடு இணைஞ்சு பயணிக்கிறாங்க ஒரு வலிமையான ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணி உருவாவதற்கு காரணமாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அண்ணன் டி அவர்கள் எல்லா தலைவர்கள் இருக்காங்க நீ குறிப்பிட்ட ரெண்டு பேரை கேட்டனால தலைவர்கள் பேரை சொல்றேன் அதனால வருகின்ற காலத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் அது கண்டிப்பா வீழ்த்தப்படும்அதற்கு தமிழக மக்கள் என்ன நினைக்கிறாங்க ஒரு அணியாக திரண்டுவாங்க ஒரு அணியாக நாங்கள் திரண்டு நிற்கின்றோம் நாங்கள் யாருக்கும் எதிரி இல்லை அதனால தான் ஏகனியே சொல்லிட்டங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியில எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு தலைவரும் தாராளமா வரலாம் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தாள் இந்த தேர்தல் களம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க நான் ஏற்கனவே சொன்ன போ சொன்னது போலீங்கன்னா தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு மிக வித்தியாசமான தேர்தல் களம் வலிமையான கட்சிகள் நான்கு ஐந்து கூட்டணிகளாக இன்னைக்கு உருவாயிருக்கு திமுக தலைமையிலான கூட்டணி அதிமுக தலைமையிலான கூட்டணி பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அண்ணன் சீமான் அவர்கள் அண்ணன் விஜய் அவர்கள் இன்னைக்கு ஐந்து முனை போட்டி இந்தியாவில் எங்கேயுமே அஞ்சு முனை போட்டியை நாம் யாரும் பார்த்தது கிடையாது எல்லாரும் வலிமையானவங்க தான் அண்ணன் சீமான் அவர்களும் அவருடைய வாக்கு வந்தியை தொடர்ந்து காட்டிட்டு இருக்காங்க அது இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி சீமான அண்ணன் விஜய் அவர்கள் புதிதாக அவர்களும் நாங்களும் இன்னைக்கு பெருசா இருக்கிறோம் பேசுறாங்க ஐந்து முனை போட்டி தமிழகத்துக்கு நல்லதா எனக்கு தெரியாது பத்திரிகை நண்பர்கள் பொதுமக்கள் நீங்க சொல்லணும் ஐந்து முனை மூன்று முனையாக மாற வாய்ப்பு இருக்கா எனக்கு தெரியாதுங்கண்ணா அடுத்த எட்டு மாத காலத்துல இந்த ஐந்து முனை எப்படி போகுதுன்னு நம்ம அலைன்ஸ் எப்படி பாப்போங்கண்ணா பாரதிய ஜனதா கட்சியினுடைய இஸ்லாமிய சொந்தங்களுக்கு நோன்பு திறப்பு விழா தேசிய ஜனநாயக கூட்டம் எவ்வளவு பிரம்மாண்டமான நிகழ்வு நீங்க பாத்தீங்க நம்மை பொறுத்தவரை பரஸ்பரம் விட்டு கொடுத்து அனுசரிச்சுதான் எல்லாரும் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம் அது கூட்டணியினுடைய மிக முக்கியம் சின்ன கட்சி பெரிய கட்சி என்று எப்பொழுதும் நாங்கள் பார்த்தது கிடையாது எல்லோரையும் சமமா தான் நடத்துறோம் வருகின்ற காலத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் பெரிதாகும் விரிவாகும்

இன்னைக்கு யார் நம்ம கூட்டணி தலைவர்கள் இருக்கின்றோமோ எல்லாருமே ஒருவர் பேசி நடத்துறோம் எல்லோரும் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு ஒரே செய்தியை சொல்றோம் திமுக காரங்க மட்டும் பட்டா போட்ட மாதிரி நம்பாதீங்க திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கக்கூடிய தவறுகளை துரோகங்களை பட்டியலிட்டு காட்டிக் கொண்டிருக்கின்றோம் அதனால இஸ்லாமிய சொந்தங்களாக இருக்கட்டும் கிறிஸ்தவ சொந்தங்களாக இருக்கட்டும் யாரும் அவர்களை வாக்கு வங்கியாக எடுத்துக்கொள்ள கொள்ள முடியாது எல்லோரும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம் வர ஆரம்பித்து

அதாவது ஒரு பாம்பு பிளாஸ்ட் டெரர் இன்சிடென்ட்ல மாட்டியிருக்கிறவங்க எத்தனையோ இஸ்லாமிய சொந்தங்கள் எத்தனையோ இஸ்லாமிய சொந்தங்கள் வேறு வேறு கேஸ்ல லைஃப் இம்ப்ரூசன்மெண்ட் இருக்கிறாங்க அவர்களுக்கு ஒரு மானசீக முறை முறையில அவர்களுக்கு நல்ல ஒரு விஷயம் நடக்க வேண்டும் ஏன்னா பதினாலு வருஷம் ஆயிடுச்சு சிறையில வச்சிருக்கணுமா எங்களை பொறுத்தவரை மதத்தின் அடிப்படையில பார்க்காம பண்டமெண்டல் டெரர் இன்சிடென்ட் தான் பார்க்கறது அதிலும் நாங்க இஸ்லாம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறோம் ஒரு ஹார்டு கோர் டெரரிஸ்டா இருக்கப்படுது அவர்களுக்கான இது வேற அதே போல ஒரு நார்மல் கிரைம்ல ஒருத்தங்க இருக்காங்க மதத்தின் அடிப்படையில் சொல்றது அதற்கான சட்டம் வேற அதன் அடிப்படையில தான் எல்லா தலைவர்களும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள்